இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா mini muttai appam செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு பணியாரக்கல்லே போதும், சிம்பிளாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன், அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனையும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ ஒரு பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன், அது சூடாகட்டும். இப்போது கல் சூடாயிடுச்சு. மாவு எடுத்து ஒரு அரை குழிக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரண்டியை வச்சு இதை அப்படி அமுக்கி விட்டுறலாம். இதே மாதிரி எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா அந்த இது மாதிரி வராது. பாதி குழிக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ஓரம்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லா இதுலேயும் நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். எல்லா ஆப்பத்துலேயும் நான் முட்டையை சேர்த்துட்டேன். இதை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது mini muttai appam ரெடி. இப்போ சுவையான mini muttai appam ரெடி.